ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனசில் இருக்கிற பாரம் எல்லாமே குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா காவேரி இது வரைக்கும் வந்து விஜய் அவாய்ட் பண்ணப்பெல்லாம் இந்த கேள்விகள்லாம் நம்ம மனசில் எழும், கேக் கேட்கணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக விஜய் வாயாலேயே அந்த கேள்விகள்லாம் கேட்டது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் காவேரியோட சைட் வந்து நியாயம் அப்படின்னாலும் விஜயோட சைடு இருந்து பார்க்கும்போது அது வந்து எவ்வளோ தொங்கிட்டு போகிறாரு, இன்னமும் வந்து விஜய் அவாய்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி, விஜய்க்காக ஸ்டாண்ட் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி அந்த இது கேள்விகள்லாம் நல்லா இருந்துச்சு. அம்மாக்காகன்னு சொன்னேன், இப்போ எப்படி அப்படின்ற மாதிரி ஃபோனில் வந்து கேட்குறாரு. ஆனால் காவேரியால் எதுவுமே பேச முடியல. என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது கூட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை விஜய், டக்குன்னு கட் பண்ணிட்டாரு. காவேரியை வெறுப்பேற்றுறதுக்கு தான் நம்ம போய் சர்ப்ரைஸ் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து சடனாக வந்து நிற்கிறாரு. அதுவும் கெத்தாக ஒரு டோனில் பேசுனியே, அதே டோனில் பேச வேண்டியது தானே, இப்போ என்ன இப்போ பம்மிக்கிட்டு ஒரு மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி விஜயோட அந்த கேள்விகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. காவேரியால் பதிலே பேச முடியல, ஏன்னா அவ்வளோ படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. படுத்தி படுத்துனதுல ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னாலும் படு அடிப்பட்டது க விஜய் தானே, அதனால அந்த கோவம் இருக்க தானே செய்யும். இன்னொரு பக்கம் ஃபோனை வச்ச உடனே இந்த பக்கம் வந்து நிற்கிறாரு. இங்கே வந்து நின்று எதுவும் மாறலை போல இருக்கே, அப்படியே தான் இருக்க மாதிரி இருக்குது, காவேரி எல்லாம் மாறிடுச்சுன்னு சொன்னா அப்படின்ற மாதிரி. காவேரி உன் புருஷன் வந்திருக்காருன்னு உடனே அழுதுகிட்டே வந்து நிற்கிறாது. என்ன ஃபோனில் அப்படி பேசுனேன் இப்போ இப்படி நிற்கிற அப்படிங்கிற மாதிரி விஜய். அவங்க அம்மா கான்ட்ராக்ட் போட்டு வந்தவளுக்கு குழந்தைய கொடுத்துருக்கீங்களே, என்ன தம்பி இது, ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, நாங்கள் மனசார புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கப்புறம் தான் இந்த குழந்தை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு அவரோட தரப்பை. இங்கே ஆனால் காவேரியோட அம்மா நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, கொஞ்சம் அதிகப்படியாகவும் கேட்குறாங்க. உங்கள் சந்தர்ப்பத்துக்காக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி, நல்லவர் மாதிரி நடிச்சிங்க அப்படின்ட்டு. நான் வந்து மனசால் மாறிட்டேன், நான் மாறினதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையுமே நல்லா பழக ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவரோட தரப்பையும் சொல்கிறாரு. நல்லா இருந்துச்சு அது எல்லாமே பார்க்கறதுக்கு சூப்பராகவும். இன்னொரு சைடு எதுக்காக இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஜய், உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என் பொண்ணு பணத்துக்காக தான் வந்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசுவாங்க, என்ன என் மகளை பேசுறது வேற, அந்த குழந்தை என்ன பண்ணும், அதையும் அப்படி பேசுனா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அம்மாவோட தரப்பு கொஸ்டின் வந்து நியாயமான ஒரு கேள்வி. அதுக்கு விஜய் பதில் சொல்ல வேண்டிய இடத்துலையும் இருக்காரு. மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்குவோமா பண்ணிக்கிட்டோமா நாங்கள் ரெண்டு பேருன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு கல்யாணம் எப்படிப்பா தம்பி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னதுக்கு பாட்டி தாத்தா வரணும்னு தான் ஆசைப்படுறாங்க, கண்டிப்பாக அவங்க ஏதோ என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயோட பதில். எல்லாம் சைலண்டாக இருக்கவும் காவேரியை வந்து அதட்டுறாரு, உங்கள் அம்மாவுக்கு சைகை காட்டுற, என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க அப்படின்ட்டு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. பாட்டி சொன்னதுக்கப்புறம் பாட்டி கிட்ட கேட்கவும் சாரதாவே வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொன்னதுனால கோவமாக வந்து அங்கே கிளம்புறாரு. அங்கே ப்ரீ கேப்பில் எல்லாரும் முதுகில் குத்துறாங்க நம்பினவங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி விஜயோட அந்த டைலாக் பாட்டியோட ஃபேஸே மாறிடுது. தேவைதான் இது பாட்டிக்கு, ஆனால் ஆக்சுவலாக பயங்கரமான ஒரு வேர்ட், எல்லாரும் முதுகில் குத்துறாங்க நம்பினவங்க எல்லாம் அப்படின்ட்டு. என்னடா விஜய் இப்படி பேசுகிற அப்படின்னு தாத்தா கேட்கவும், என் சம்மதமே இல்லாமல் விவாகரத்து பேப்பரை எடுத்துகிட்டு போய் காவேரி கிட்ட சைன் வாங்குற அளவுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாரு. தாத்தா என்னவோ தெரியாத மாதிரி அதிர்ச்சி ஆகுறாரு. வக்கீல் வந்ததெல்லாம் தெரியும் தானே, இதெல்லாம் நீங்கள் விஜய் கிட்ட சொன்னீங்களா, அப்புறம் ஏன் அதிர்ச்சி ஆகிற மாதிரி ஷாக் கொடுக்குறீங்க, உங்கள் வாயும் தானே அடக்குனாங்க அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு எபிசோட் இன்னுமே சூப்பராக இருக்க போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.